வணக்கம். உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வீடியோஸ் வரும். இன்றைக்கி மல்லி சட்னி செய்யலாங்க. அதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு கைப்பிடி அளவு. வெங்காயம் ஓரளவு வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. கூடவே அதே அளவு மல்லி விதைகள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதும் 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சின்ன நெல்லிக்காய் சைஸில் பாதி அளவு மட்டும் புளி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வதங்கின பின்னாடி 2 கைப்பிடி அளவு மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மணமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கூட புதினா இலைகளும் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபுல்லாகவே மல்லி இலைகள் ஆட் பண்ணாலும் ஓகே தான். பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கும், வதங்க வதங்க குறைஞ்சிரும். நல்லா வதக்கி விட்டுருங்க. மறக்காமல் சீரகம் மல்லி ஆட் பண்ணி மல்லி சட்னி அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவு வதங்கி வந்துடணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்து அளவாக ஆட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணோம்னா மல்லி அதிகமாக இருக்குதுன்னு நினச்சி அதிகமாக உப்பு ஆட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் சட்னியோட அளவு, பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. மல்லி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மீடியம் சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மறக்காமல் புளியையும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் மல்லி இலை ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடணும். இந்த டைமில் தேங்காய் அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. துருவி ஆட் பண்ணாலும் ஓகே, கட் பண்ணி ஆட் பண்ணாலும் ஓகே. இப்போ தேங்காயுமே ஓரளவு நல்லா வதக்கி விட்டுருங்க. எப்பயுமே சட்னி செய்யும்போது தேங்காயும் கொஞ்ச நேரம் வதக்கி செஞ்சோம்னா ரொம்ப நேரத்துக்கு சட்னி நல்லாயிருக்கும்.
நான் ஒவ்வொரு வீடியோக்குமே இன்க்ரீடியன்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஆறின பின்னாடி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், தாளிக்க தேவையில்லை. சூடான இட்லி, தோசை, ஊத்தாப்பம், பணியாரம் எல்லாத்துக்குமே இந்த மல்லி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸுக்குமே நல்லாயிருக்கும். இந்த சட்னியை நமக்கு தாளிக்க அவசியம் இல்லை, அப்படியே சாப்பிடலாங்க. இந்த சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.